ராமன் கோயில் திறந்த உடனே முதல்ல பார்த்த ஒரு நூத்தி ஐம்பது பேர்ல நானும் ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் நேரடியாக இல்ல ஒரு வரலாற்று நிகழ்வு அதேனே பெருசா இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய சூழல்ல இது ஒரு ஆன்மீகமா இல்ல ஒரு அரசியலா அப்படிங்கிற கேள்வி எழுது என்ன என்ன பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் ஆன்மீகம் அரசியல் கிடையாது கேட்டீங்களா என்ன பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சமூக வரைத்தாலும் ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்கு உங்களுக்கு முன்னேறிக்க ஒழுங்கப்படுறாங்க நீங்க வந்து அது முன்னேருந்து கேட்டுற ஒரு வீடியோ ஒண்ணு கிடையாது அதான் இந்தியா முழுக்க ஒரு ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டிய நேரத்துல இது வந்து ஒரு மத அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுங்கிற விமர்சனங்கள் கணியாக ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொருத்தரு மாதிரி இருக்கும் எல்லோருடைய பார்வை ஒரே மாதிரி அவசியம் அரசியல் ஒவ்வொருத்தருடைய கருத்து அவங்க சொந்த கருத்து அவங்களுடைய பார்வையில பேர் ஆண்டின்னு சொல்றாரு தமிழகத்துல பல கோயில்கள் கிராமம் கோயிலுக்கு கோயில் எல்லாம் பூஜை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க நேற்று நிச்சயமா சிங்காரம் பண்ணாங்க கடக்கும் தமிழகத்துக்கும் தெரியல தேங்க் யூ